வணக்கம் நேயர்களே, நான் உங்கள் இயற்கை வாழ்வியல் ஆலோசகர் ஹேமா. இன்னைக்கு நம்ம பார்க்க போற மருத்துவம் அல்சர், அதாவது குடல் புண், அதை பத்தி தான் பார்க்க போறோம். அல்சர் வர என்ன காரணம், அல்சர் வந்தால் எளிய முறையில் நம்ம வீட்டில் எப்படி அதை அந்த பாதிப்பை குறைச்சிக்கலான்றதை பத்தி இந்த பதிவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அல்சர் வர என்ன காரணம்னா, அதிகம் நம்ம காரமாக சாப்பிட்றது, சரியா தூங்காது, சரியா டாய்லெட் போகாது, சரியா சாப்பிடாத நேரத்துக்கு சாப்பிடாதது, இதனால தான் அல்சருன்றது வர காரணமா இருக்கு. ஆஹ் அல்சர் வர எது, அல்சர் எப்படி வருதுன்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, அதாவது குடல் புண் எப்படி நம்ம உடம்புக்கு வருது அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம்னா, முதல் வாமிட் வரும், அடுத்து வந்து தலை சுற்றல் ஏற்படும், அடுத்து வந்து வயிறுல ஏதோ குத்துற மாதிரியோ இல்லது ஏதாவது கத்துற மாதிரியோ இல்லது ரொம்ப வலியோ ஆஹ் அல்லது ரொம்ப எரிச்சலோ ஆஹ் அப்படி எல்லாம் இருக்கும்போது சரியா டாய்லெட் போகாது, இந்த மாதிரி ப்ராப்ளம்லாம் வரும்போது அல்சர் நம்மளுக்கு இருக்க அறிகுறியை நம்ம தெரிஞ்சுக்கலாம். இதெல்லாம் எங்களுக்கு இருக்குது அப்படின்னு நீங்க நீங்க சாப்பிட்ற உணவுகள்னாலேயும் வரும் அல்சருன்றது. நீங்க ரசாயனம் கலந்த உணவுகளை சாப்பிடும் போதும் ஆஹ் நைட் வேலை பார்க்குறீங்க அப்படின்னா அதுல வந்து நம்ம ஆஹ் சரியா தூங்காதப்ப ஸ்நாக்ஸ் எடுத்துக்கணும்னு தோணும். அப்படின்னு நம்ம சாப்பிட்ற ரசாயனம் கலந்த உணவுகள் சாப்பிட சாப்பிடும் போதும் அந்த அல்சருன்ற ஒரு பிரச்சனை என்னவோ உருவாகும். இப்படி அல்சர் இருக்கு அப்படின்னு சொல்றவங்க நம்ம வீட்டுல எளிய முறையில இதை எப்படி அந்த பாதிப்பை குறைச்சிக்கலாம்னா, ஆஹ் மிளகு தக்காளி கீரை நம்மளுக்கெல்லாம் கிராமங்கள்லையும் கிடைக்கும், அந்த கடைகள்லையும் கிடைக்கும். அந்த மாதிரி அந்த ஒரு கீரையை அவியெல்லாம் அவிச்சு அதை நம்ம சாப்பிட்டு தினசரி வரும்போதும் ஆஹ் இந்த அல்சர் பிரச்சனையை வந்து கொஞ்சமா அந்த பாதிப்பு குறையும். அடுத்து வந்து தேங்காய், தேங்காய் சில்லா நறுக்கி கூட அதை சாப்பிட்டு வ மென்று சாப்பிடணும். இல்லையா எங்களால் சா சில்லா சாப்பிட முடியலன்னு சொல்றவங்க வந்து அதை அரைச்சி மிக்சியில் கூட அரைச்சி அந்த சக் சக்கையை எடுத்துட்டு அந்த தேங்காய் பாலுன்றதை வந்து கொஞ்சம் ஒரு ஒரு மடக்கா தண்ணி குடி வாயில வச்சு வச்சு அதை முழுங்கணும். அப்படி தினசரி நீங்க குடிச்சிட்டு வரும்போது இந்த அல்சர்ன்ற பிரச்சனை கொஞ்சம் பாதிப்பு குறையும். ஆஹ் அப்படி இல்லை எங்களுக்கு அல்சர்ன்ற பெரிய பிரச்சனையா இருக்குன்னு சொல்றவங்களுக்கு பாரம்பரிய மருத்துவம் எடுத்துக்கிறது மிக சிறப்பா இருக்கும். நம்மளுடைய மருத்துவ மையத்துலையும் இதுக்காக வெளிப்புற மருத்துவமாக ஒரு நாள்ல இருந்து மூணு நாள் வரைக்கும் ஆஹ் ஒரு மாசம் மருந்தாக உள் மருந்து தரோம். அதை நீங்க சாப்பிடும்போது ஆஹ் இந்த அல்சர்ன்ற பிரச்சனையை வந்து நீங்க முழுமையா வெளியே வந்துடலாம். நான் சொன்ன மருத்துவ குறிப்பை வீட்டுல பயன்படுத்தி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு இந்த கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இது போன்ற நல்ல பதிவுகளுக்கான லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.